தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நிகழ்வில் சீமானும் அண்ணாமலையும் கதரும் திராவிடர்கள் என்னும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்த நிகழ்வு யாரும் பெரிதளவுக்கும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அதே நேரம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கும் பாஜகவுக்கும் முழுக்க முழுக்க கருத்து முரண் இருக்குது. நம்மளுடைய கொள்கைக்கும் அவர்களது கொள்கைக்கும் மிக மிக தூரம். அது எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தூரம். ஆனால் தனி மனித வெறுப்பு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு துளியும் கிடையாது. அந்த வகையில் அண்ணாமலை மீது ஒரு துளியும் வெறுப்பு கிடையாது. அவர் இருக்கக்கூடிய அந்த கட்சி தான் மனித குலத்திற்கே விரோதமானது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பதிவு செய்கிறாரு. அப்படி இருந்தும் கூட இப்போ திராவிடர்கள் கதறக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, அது எப்பத்துலேருந்தோ சொல்லிகிட்டு இருக்கிறது தான். அண்ணன் சீமான் அவர்களை வந்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு நிகழ்வில் ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்பதால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ரெண்டு பேரும் இந்த வேலையை தான் பார்ப்பாங்க, இப்போ கொஞ்சம் வெளிவந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியாது. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, நாளைக்கு ஒரு திரைப்படம், அதாவது விமல் நடித்து பரமசிவன் பாத்திமா என்னும் ஒரு திரைப்படத்துடைய ட்ரைலர் வெளியிட்டு முன்னோட்டம் வெளியிடுவதற்கு இருவரும் இணையிறாங்க அப்படிங்கிற அந்த நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பேசப்படுகிறது. அண்ட் இந்த நிகழ்வில் அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணாமலையும் இணைவதால் திராவிடர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை பாஜகவுக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்குன்னு பேசினா, கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கலாம் ஒருத்தனும் ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து டெல்லிக்கு ஓடி போயிட்டு பாஜக ஆளுங்கிட்ட பேசி ராஜ்நாத் சிங்கை கூட்டிகிட்டு வந்து அந்த நாணயத்தை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா? அதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அதை சொன்னால் கூட ஒரு வேளை சரி அங்கேருந்து கூப்பிட்டு வந்தான்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட விடுங்க. முழுக்க முழுக்க திராவிடர்களுக்கு எதிரி வந்து பாப்பான் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை தான் எதிர்ப்பு பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்வி சேகர் அவர்களை கூப்பிட்டு திமுக மேடையில் உட்கார வச்சு, அது எப்படி சொல்கிறது, மலர் வட்டமாக அந்த தலையில் கட்டுற தலப்பாகையெல்லாம் கட்டி மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து வரவேற்பு கொடுத்துட்டு, அதன் பிறகு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அவர்களது வாக்குகளை கவர் செய்வதற்காக செய்யக்கூடிய வேலை. கூடவே அவர் திமுகவுக்கு கொஞ்சம் ஏற்பாக இருக்கிறதால அண்ணாமலையை நாலு வார்த்தை திட்டி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அப்போ இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு வேலை? உங்களுக்கு கதறுதலை இதற்காகவே அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணாமலையோடு இணைந்து இந்த ஒரு ட்ரெய்லர் இல்லை, இன்னும் 4-5 திரைப்படத்தோட ட்ரெய்லரை வெளியிடட்டும். இன்னும் பல சினிமா நிகழ்வுகள் இல்லை மற்ற நிகழ்வுகள் வரும்போது இருவரும் சந்திப்பது கூட மிகவும் நலன்தான். ஏன்னா எங்களுக்கு தெளிவாக தெரியும் கருத்தியல் ரீதியாக இருவருக்கும் நேர் எதிரான கொள்கைகள் இருக்குங்கிறது. உங்களுக்கு அது தெரியாது. எங்களை வந்து ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒன்று பேசணும்னு சொல்லிட்டு எப்படியாவது மக்கள்கிட்ட ஏமாற்றக்கூடிய அதே வேலையை தான் தொடர்ச்சியாக இந்த திராவிடர்கள் பார்க்க போகிறாங்க. அதனால் நமக்கு இதை பற்றி பெரிதளவுக்கு கவலை கிடையாது. அதே நேரம் உண்மையாகவே பாஜகவாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் திமுகவினர் தான். அதை விரைவில் மக்கள் புரிந்து கொள்வார்கள். 26 தேர்தலில் இன்னும் பல நிகழ்வுகள் வந்து அவர்களுக்கு சான்றாக எடுத்து நேரில் காட்டப்படும்.